Namah Shivaya. Om Namah Shivaya. Om Namah Shivaya. Om Namah Shivaya. Om.
ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாஷா பரபிரம்மா தஸ்மஸ்டி குருவின் குருவே நமஹ. என்னுடைய குருநாதனுடைய பாதத்தை பணிந்து எல்லாம் அருளும் அருகருணையும் குருளின் குருவுடைய அருளின்றி எதுவும் நடைபெறாது என்பது சத்தியமான உண்மையாகும். ஆகையினால் எந்த செயலை செய்தாலும் குருவை வணங்கிவிட்டு நாம் செய்வது உன்னதமான செயலாகும். நாம் வாழ்க்கையின் வரக்கூடிய தடைகளையும் நிவர்த்தி செய்யக்கூடிய சக்தி குரு பகவானுடைய ஆற்றலுக்கு வலிமையாய்ந்தது. நம்முடைய சைவத்திலே முக்கியமாக ஆலயங்களை கொடுக்கக்கூடிய பிரசாதங்களில் திருநீர் என்பது மிக உன்னதமான பிரசாதமாகும். சிவத்தை வணங்கக்கூடியவர்கள், சைவத்தை சார்ந்தக்கூடியவர்கள் நாம் திருநீரை எடுத்து என்ன பண்ணுகின்றோம் என்றால் முறையாக மூன்று விரலில் நாம் என்ன பண்ண வேண்டும், பட்டை போட்டுக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு என்ன பண்ணுகிறார்கள், சின்ன அழகாக ஒரு பொட்டு மாதிரி வைத்துக் கொள்கிறார்கள். அது திருநீரை என்ன பண்ணுகிறார்கள், ஏதோ அவர் அவருடைய எப்படி நினைக்கிறார்களோ அது மாதிரி வைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் திருநீரை எடுத்து மூன்று கையால் என்ன பண்ணணும், நெத்திலே பட்டையாக அணிந்து கொள்ள வேண்டும். இந்த மூன்று வகையான பட்டைகளுக்கு நிறைய வகையான சில அர்த்தங்கள் கூறினாலும் கூட அறம் பொருள் இன்பம் என்கிறார்கள், அல்லது படைத்தல் காத்தல் அழித்தல் என்ற முப்பெரும் கடவுள்களை சொல்லக்கூடிய விஷயங்களாக சொல்கிறார்கள். இருந்தாலும் கூட அதற்கு மேலாக இந்த மூன்று பட்டையினுடைய அர்த்தமாக மிக தெளிவாக நாம் வாழ்க்கையில் தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயமாக சித்தர்கள் நமக்கு எடுத்துரைத்திருக்கிறார்கள். மூன்று வகை பட்டையிலே மேலே இருக்கிற பட்டையானது எதை சொல்லக்கூடிய விஷயமாக என்று பார்க்கின்ற சமயத்தில் பரலோகத்தை சொல்லக்கூடிய விஷயமாகவும் அல்லது அதை சிவலோகமாக சொல்லக்கூடிய விஷயமாகும். இரண்டாவதாக இருக்கக்கூடிய பட்டை என்பது நடுப்பே இருக்கக்கூடியது வந்து பூலோகத்தை சொல்லக்கூடிய விஷயங்களாகவும், கீழே இருக்கக்கூடிய அந்த பட்டையானது பாதாள லோகத்தை சொல்லக்கூடிய விஷயங்களாக நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லக்கூடிய விஷயமாகும். இதற்கு தெளிவாக அர்த்தங்கள் நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லக்கூடிய விஷயம், மேலே இருக்கிற பட்டை என்பது எப்படிப்பட்ட பட்டை என்பது, இந்த பூலோகத்தில் வாழ்கின்ற சமயத்தில் நான் ஒரு பெரிய மகானா மகான் போல வாழாம இருந்தாலும் கூட பரவாயில்லை, ஒரு மனிதனாக வாழ வேண்டும் என்று வாழக்கூடியவர்களுக்கு மேலே இருக்கக்கூடிய பட்டையாகும். அந்த பட்டை என்பது என்ன அப்படின்னாக்க, பிறப்பருக்கும் பிஞ்சகன் தன் பெய்கழல் வழுகை என்பதை போல பிறப்பை அறுத்து மறுபிறவி இல்லாமல் நாம் சிவத்திடம் போய் நாம் அடையக்கூடியதற்கு மேலே இருக்கக்கூடிய பட்டையாகும். அவர்களுக்கு மறுபிறவி என்பது இல்லை. அவர் எங்கே போய் போகிறார்கள் என்றால் சிவத்தோடு சிவமாக அடையக்கூடிய விஷயமாகும். நடுப்பிலே இருக்கக்கூடிய பட்டை என்பது எதை சொல்லுகின்ற பூலோகத்தில், அதாவது எப்படி என்றால் அவன் மனிதனாகவும் வாழாமல் மிருகமாகவும் வாழாமல் ரெண்டுக்கும் இடைப்பட்டு வாழக்கூடியவன். அவர் எங்கே செல்லக்கூடியவர்கள் ஆவார்கள் என்றால் நரகத்துக்கு செல்லக்கூடியவர்கள் ஆவார்கள். அப்ப நரகத்தினுடைய அரசன் யாரு? யமதர்ம ராஜா. யம தருமன், தர்மத்துக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய யமதர்ம ராஜா. நாம் இறந்த பின்பு என்ன செய்கிறார்கள்? அந்த நரகத்துக்கு சென்ற உடனே அந்த நரகத்தில் நாம் செய்த பாவத்திற்கேற்றார் போல் தவறுக்கேற்றார் போல் தண்டனை கொடுத்து மீண்டும் இந்த பூலோகத்திலே மனித பிறவியாக பிறவி எடுக்கக்கூடியவர்கள் இரண்டாவதாக இருக்கக்கூடியவர்கள். பகவான் என்ன பண்ணுகிறார்? இரண்டாவது ஒரு பிறவி கொடுக்கிறார். அடுத்த பிறவியிலாவது என்ன பண்ணு, நீ திருந்தி என்னிடம் என்ன பண்ணு, சிவத்தோடு சிவமாக இணைவதற்கு ஒரு பாதை இரண்டாவதாக என்ன பண்ணுகிறார், ஒரு வாழ்க்கையை கொடுக்கின்றார். மூன்றாவது இருக்க பட்டை என்பது என்னன்னாக்க அதாள பாதாளமாக இருக்கக்கூடிய பட்டையாக சாஸ்திரம் சொல்லக்கூடிய விஷயமாகும். இது என்ன சொல்லுகிறது என்றால், ஒருவன் அதாவது சிவலோகத்திற்கும் போக தகுதியற்றவன், அதைவிட நரகத்துக்கும் போக தகுதியற்றவன், நரகத்துக்கும் போக தகுதியற்றவன். அப்ப அந்த பூலோகத்தில் அவன் எப்படி வாழ்வான்? ஒரு நரகத்துக்கே போக தகுதியற்றவனாக வாழ்கின்ற சமயத்தில் கொடூரனாக பாவத்தின் உச்சகட்டமாக வாழக்கூடியவன் இறந்த பின்பு அவனுடைய ஆன்மாதான் பேயாக அலையக்கூடிய விஷயமாகும். நாம் சொல்கின்றோம் அல்லவா, ஒரு ஆத்மா சுத்துகிறது, அலைகிறது, பேயாக அலைகிறது, பிசாசாக அலைகிறது என்று சொல்லக்கூடியவர்கள் யார் என்றால், இந்த பூலோகத்திலே நரகத்துக்கே தகுதியற்றவனா வாழக்கூடிய ஆத்மா அது என்ன பண்ணும்? பேயும் பிசாசுமாக சுத்தி கொண்டு கூட இருக்க விஷயமாகும். அதுதான் வாழ்க்கையிலே நாம் சொல்கின்றோம், இன்பம் துன்பம், இரவு பகல், நல்லது கெட்டது எல்லாம் இறைவன் இரண்டு இரண்டாக படைத்திருக்கின்றார். அதே போல் இறை சக்தி, தீய சக்தி. அப்ப அந்த தீய சக்தி யார் என்றால், இந்த பூலோகத்திலே மனிதனுக்குள்ள குணாதிசயங்களிலிருந்து மாறுபட்டு எப்படி வாழ்கின்றான்? கொடூரனாக வாழக்கூடியவன். அந்த ஆத்மாவானது பேயாக அலையக்கூடிய அலையாகும். அதற்கு என்ன என்பது? கைலாயம், அதாவது சொர்க்கத்துக்கும் போக இடமில்லை, நரகத்துக்கும் போக இடமில்லை. ஆத்மாவானது சுத்தி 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 மற்றவருடைய மனதை துன்பப்படுத்தக்கூடிய செயல்பாடுகளாகும். இப்ப இந்த மூன்று வகையான அந்த திருநீர் நாமத்தின் பட்டையில் எந்த பட்டையில் நாம் இருக்கின்றோம், வாழ்ந்து கொண்டு இருப்போம் என்பதை நாம் நாம் உணர வேண்டும். நாம் மேலே இருக்கக்கூடிய பரமசிவனை பார்க்கக்கூடிய பரலோகத்தினுடைய பட்டையாக வாழ்கின்றோமா, அல்ல நடுப்பிலே வந்து நரகத்தில் போய் அங்கே திருந்தி யமதர்மராஜாவிடம் போயிட்டு திருந்தி சில துன்பங்களையும் கஷ்டங்களையும் அனுபவித்து மீண்டும் மனித பிறவி எடுத்து வாழணும் என்று ஆசைப்படுகின்றோமா, இல்லை எதுவுமே வேண்டாம், நான் என்ன பண்ண வேண்டும், ஆத்மாவாக பேயாக அலைய வேண்டுமா என்பதை தீர்மானித்துக் கொள்ள என்பது ஒவ்வொருடைய ஆத்மாவினுடைய அருகுணையாகவும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினால் எம்பெருமான் இந்த புலகத்திலே நம்மளையெல்லாம் படைத்து பெரிய வல்லமை உள்ளவனாக இந்த உலகத்துக்கு நாம் அழைத்து கொடுத்திருக்க பரம்பொருள் பரமசிவனுடைய நாமத்தையும் அருளையும் நாம் போதித்து படித்து ஒரு பெரிய மகானாக வாழாமல் இருந்தாலும் பரவாயில்லை, ஒரு மனிதனாக வாழ்ந்து சிவலோகத்துக்கு சென்று நாம் சிவநாமத்தோடு சிவத்தோடு சிவமாக இணைந்து வாழ்வதற்கு நம்மளை நாம் தயார்படுத்திக் கொள்வது மட்டுமில்லாமல் நம்மளை சார்ந்தவர்கள், உற்றார் உறவினர்கள் எல்லோருக்கும் சிவனுடைய மகிமையை நாம் எடுத்து சொல்ல வேண்டும். நிறைய வகையான சித்தர்கள் தெளிவாக நமக்கு கூறியிருக்கிறார்கள். ஆகையினால் எல்லோரும் திருநீரை நாம் நெற்றிலே அணிகின்ற சமயத்தில், பூசுகின்ற சமயத்தில் என்ன பண்ணணும், நம்மளை நாம் நினைச்சு கொள்ள வேண்டும். எதற்காக நம்ம இருக்கிறோம் அப்படின்ட்டு, எதுக்காக நம்ம என்ன பண்ண போறோம் இந்த பூலோகத்தில் படைத்தும் என்பதை புரிந்து கொண்டோம் என்றால் நாம் ஒன்றுமே என்ன பண்ண மாட்டோம், தவறு செய்ய மாட்டோம். ஆகையினால் எல்லாருடைய அருளும் எல்லோருடைய வாழ்க்கையிலும் சிவன் அருளும் சிவநாமமும் பொங்கி சிறப்பூட்டு வாழ்வதற்கு சதா சிவநாதர் அறிவுரையட்டும். ஓம் நமோ நமச்சிவாய நமகா.